ஒவ்வொரு பகுதியும் முன்னாடி சொல்ல சொல்ல வேலையை தொடங்கிட்டு வராங்க இப்போ மொத்தமாக அறிவிக்கலை மொத்தமாக பெரிய கூட்டம் போட்ட அறிவிப்போம் இப்போ தஞ்சை இந்த திருச்சி பெரம்பலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டோம் எனக்கு அறிவிக்கிறது இதுன்னு வரல நான் தம்பி உங்களுக்கு இரும்பவன கார்த்தியோட அப்பா இறந்துட்டாங்க அதுக்கு ஒரு படத்திறப்பு வரேன் அதுக்கு போகிறேன் அதோடு சேர்த்து இது சொல்லிவிட்டால் நமக்கு நேரம் இல்லை இங்கே வேலையை செஞ்சுருப்பாங்க மற்ற பக்கம் நம்ம போகலாம் அதுக்காக தான் தேர்தலில் போட்டியில் வாய்ப்பு இருக்காது நான் போகலாம் அப்படி முதல்ல முதல்ல தெரிஞ்சுக்கணும் நான் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான கட்சி தலைவர் ஆளு அப்படிங்கும்போது என்னுடைய பிரதிநிதிகள் என் தம் என் தம்பி தங்கிகள் போது அங்கே பேசுவாங்க அது நான் இங்கே தான் நின்று வேலை செய்யணும் கடந்த காலத்தில் என் முன்னோர்கள் செய்த தவறு எனக்கு படிப்பினு இப்போ உதாரணமாக நான் வந்து சொல்லணும் எங்கள் அண்ணன் இருக்காங்க வந்து வைக்கணும் அவங்க வந்து இந்திய இப்போ இந்த ஒன்றிய பாராளுமன்றத்துக்குள் பேசிய பேச்சை இங்கே சட்டமன்ற உறுப்பினராக வந்து சட்டசபைகளை பேசியிருந்தார் அவரில் மிஞ்சிற தலைவரே இருந்துரு அவர் தொடர்ச்சியாக இங்கே கட்சி இருக்கும்போது மத்தியில் போய் போய் அங்கே போய் பேசுனதுனால இங்கே கட்சி பெரிய அளவுக்கு உயராமல் போயிடுச்சு அவர் மட்டும் சட்டசபைகளை பேசியிருந்தால் நீங்கள் கற்பனை முடிப்பார் அவரை மிஞ்சிய தலைவரோ இருந்துருமே அப்போ அதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பு இருக்கு இங்கே போய் ஒன்றும் இல்லை என் தம்பி தங்கைகள் போய் அங்கே எப்படி பேசுகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள் வேட்பாளர் அறிமுகத்தில் வந்து சாதி வாரியாக இருந்து ரொம்ப கட்சி சாதி சாதிவாரியாக தானே பண்ணுவோம் சாதி வாரி கணக்கெடுப்பீங்க எனக்கு சொன்னாங்க சாதி இப்போ நீங்கள் நீங்கள் என்ன ஒரு டாக்டர் நீங்கள் வருவீங்க என்ன சீசன் கேட்கணும்ல இந்த இதாக மாத்திரை சாப்பிட்டு போனால் செத்து பேர் மாட்டேங்கள நான் சமூக மருத்துவம் செய்கிறேன் அவர் உடற்கூறு மருத்துவம் செய்கிறாரு அது தேக நலனுக்கு தேச நலனுக்கு காலங்காலமாக எங்கிட்ட முடி திருத்தறவனுக்கும் வண்ணா இருக்கும் கொயவருக்கும் நீங்கள் சீட் கொடுத்துருக்கீங்களா யாராவது சட்டசபையில் ஒரு சட்டமன்ற உடனே பார்த்துருக்கீங்களா அப்புறம் ஆதி தமிழ் குடி அவனை அங்கீகரி நான் அங்கீகரிக்காமல் அப்புறம் இருக்கு தமிழர் கட்சி வச்சுக்கிட்டு தமிழ் தேய்ச்சி அமைச்சுட்டு இருக்கணும் குறவருக்கு சீட் கொடுத்துருக்கேன் நீங்கள் ஆதி தமிழ் குடி கொடுத்துருக்கேன் அவன் தானே ஆதி தாய் குடி அவனை கொடுத்துருக்கேன் அப்புறம் என் இனம் சாராதம் எத்தனை பேர் அமைச்சராக இருக்கான் இந்த சபைக்குள்ள எங்கே இருக்கான் முடி மருத்துவ குலத்தை சேர்ந்தவர் இருக்கான் உள்ளே இருக்காங்கண்ணா நீங்கள் சொல்லுங்க கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க இது சம்மந்தமாக நிர்வாகி கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க இருக்கா இருக்கா தேவேந்திர இருக்கு இங்கே ஆதி தமிழ் குடி பறைய இருக்க அரசியல் சாசனம் கொடுத்த அங்கீகாரம் நீ என்ன கொடுத்துருக்க தனி தொகுதி ஒதுக்கப்படலைன்னா இந்த கட்சிகள் கொடுக்குமா யாராவது மனச்சான்றோட சொல்லுங்க பிறகு கேட்கணுங்க நீ யாருன்னு கேட்கணும் அதுக்கு தானே வச்சிருக்கேன் நீ நான் வண்ணார் அப்படின்னு சொன்னால் இவன் அங்கீகரிக்கப்படலை அதுலேயும் புதர வண்ணார் இருக்கான் கவுண்டரில் குறும்ப கவுண்டருக்கா வேட்டூர் கவுண்டர் எங்கீகையா முதல்ல வெள்ளாள கவுண்டருக்கு இருக்கிற மறு மதிப்பு ஆ ஆடு மேய்க்கிற குறும்ப கவுண்டர் கொடுத்துருக்கிய அப்புறம் தெரிஞ்சாதே இதில் யார் யார் நிராகரிக்கப்பட்டிருக்கோம் அரசியல் அதிகாரம் இல்லாமல் அங்கீகாரம் இல்லாமல் கீழே கிடக்கிற தமிழ் சிமல் தாளை கிடப்போரை தற்காத்து நிற்பதே தம் தர்மங்கிறார் எங்கள் தாத்தா வைகுந்தர் உங்களுக்கு உலகத்திலே உயர்ந்த மனிதன் யாருன்னா கீழே விழுந்து கிடக்கிறவனை தூக்குறதுக்கு எவன் குனிகிறானோ அவன் தாண்டா உயர்ந்த மனிதனுங்கிறான் அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் நிராகரிக்கப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூக மக்களை முன்னேற்றாமல் அப்புறம் என்ன புரட்சியில் அப்புறம் என்ன சமூகம் மாறுதல் சமூக நீதி இருக்குது அப்புறம் நீங்கள் குடிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்க சொல்கிறோம் யார் நிராகரிச்சிருக்கா அப்போ இடஒதுக்கீடுன்னு முறை எதுக்கு வந்தது சொல்லுங்கள் நீங்கள் படித்த அறிஞர்கள் தானே எதுக்கு இடஒதுக்கீடு முறை வந்தது எதுக்கு வந்தது நான் பெற்ற தாய் அஞ்சு பிள்ளையை பெற்றிருக்கேன்னா எவன் சவள பிள்ளையாக ஒரு ரொம்ப நோஞ்சனாக இருக்கும்னா அவனுக்கு கூட ஒரு ஒரு வாய் சோறு விட்டுவேன் அது தாயின் பே அன்பு அது மாதிரி தான் இந்த இடஒதுக்கீடு எவன் காலங்காலமாக நிராகரிக்கப்பட்டிருக்கான் கல்வி மறுக்கப்பட்டிருக்கு வேலை வாய்ப்பில் மறுக்கப்பட்டிருக்கு அரசியல் அதிகாரத்தில் அவனுக்கு இடம் இல்லை அவனுக்கு தேடி தேடி கொடுக்குறது தான் இடஒதுக்கீடு அதான நாடு அதான மக்களாட்சி அதான ஜனநாயகம் அது இல்லாமல் என்ன கேட்குறீங்கன்னா கேட்டு தான் செய்கிறோம் இந்த இந்த கட்சியில் எத்தனை பேர் முத்திரையர்க்கு இடம் கொடுக்குது நீ தனியாக சாதிக்கு கட்சி வச்சா சீட்டு கொடுப்பேன் உடையாருக்கு கொடுப்ப புரியுதா தேவேந்தருக்கு கொடுப்பேன் இங்கே கொங்கு வேளால் கவுண்டு போய் ஒரு வார்த்தை இருங்க நீங்கள் பெஸ்டாக இருக்கு நீங்கள் அப்போது அப்போது அது அது வந்து இல்லாமல் பொதுவான ஒரு அமைப்பு யார் கொடுக்குறாங்க அதை பார்க்கணுங்க வேறு கேளுங்கள் சார் இப்போ ராகுல் காந்தியை சொல்லியிருக்கேன் சாதி வழி கணக்கு அவர் என்ன நேற்று கட்சி ஆரம்பித்தார் நாள் என்ன ஆழ்நிலை தியானத்தில் கோமால் இருந்தார் நினைவேற்ற நிலையில் படுத்திருந்த இந்த நாடு விடுதலை பெற்ற காலத்தில் அரை நூற்றாண்டு அந்த நாட்டு ஆண்டது யாரு கேள்விக்கு பதில் சொன்ன ஆண்டது யார் உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி உங்கள் அப்பா அப்புறம் நீங்கள் நாள் என்ன பண்ணிக்கிட்டிருந்தீங்க நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க என்னமோ இப்போ தான் அரை மயக்கத்திலேருந்து எழுந்த மாதிரி எல்லாம் போயிடுச்சுக்கிறீங்க அதுவும் தேர்தல் வரும்போது எங்கள் மேலே பாசம் வருது மீனவர் பாசம் வருது விவசாயம் மேலே பாசம் வருது எல்லா நாடகங்கள் நீ என்ன போயிட்டு வேஷத்தை எத்தனை நாளைக்கு போடுவீங்க இதெல்லாம் ராமேஸ்வரம் மணி அவர்கள் தொடர்ந்து தாக்கப்படுத்தி வராங்க அவங்க படைகள் செய்கிறாங்க இது சம்மந்தமாக திமுக ஆட்சி வந்த உடனே நாங்கள் எல்லாத்தையும் எந்த ஆட்சி செய்யும் யாருமே செய்யல அது சம்மந்தம் எந்த ஆட்சி செய்யும் எந்த எந்த ஆட்சி செய்யும் மாநில உரிமை அதற்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் முழக்கம் ஜனநாயக இது பாசிசம் வீழட்டும் இந்தியா வாழட்டும் இந்தியாவை வாழ வைக்க கிளம்பியிருக்காங்கிறது தான் வாக்கு செலுத்தி ஆளை வச்சு எங்களை வாழ வைக்கல இவர்கள் தான் எல்லை தாண்டி போனால் பேராசைப்பட்டு போகிறாங்கன்னு சொன்னவர் தான் அவங்க அப்பா தலைவர் கேரளாவில் எல்லை தாண்டி போகிறானா இல்லையா கேரள மீனவன் எல்லை தாண்டி போகிறானா இல்லையா இது கேள்வி ஏன் அவன் படக பறிக்கலை ஏன் அவன் வளையை கிழிக்கலை ஏன் அவனை சிறை பிடிச்சி உள்ளே வைக்கலை ஏன் அவனை துப்பாக்கி வச்சு சுடலை ஏன்னா அவனுக்கு பெற்றவனே அப்பானா இருக்கான் அவன் மண்ணின் மகனே ஆண் மகன் உட்காந்து ஆள்றான் எங்களுக்கு மற்றவனே ஐம்பது வருஷமா இருக்கான் பிரச்சனை தான் சரி நான் நாற்காலியில் உட்கார்ந்தவருக்கு தொட்ட சொல்ல ஒரு தடவை ஒரே ஒரு தடவை என் மீனவனை கைது பண்ணி சொல்றேன் காலையில் கையெழுத்து போட்டு பதவி விலைக்கு போயிடு தொட சொல்லு அவனுக்கு தெரியும் அதுக்கு வேறு மாதிரி விளையாடணும்ல விட்டுட்டு நீங்கள் வந்து தேர்தல் வரும்போது அப்படியே அப்படி ஒன்று மாணவர்கள் மீனவர்கள் பாதுகாப்புக்கு ராமேஸ்வரத்தில் கூட்டம் போட்டால் முப்பத்தொம்பது உறுப்பினரை கொண்டு போய் இந்த மீனவர் பிரச்சனையை பாராளுமன்றத்துக்குள்ளே பே நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுனது எத்தனை உங்கள் ஆட்சி காலத்தில் நீங்கள் காங்கிரஸோட கூட்டணி விஷயம் ஆளும்போது மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்களா இந்தியா அப்போல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது வேற ஏதாவது கேளுங்க போகணும்னு தோணி இருக்கு போயிருக்காங்க திடீர்னு இனி காங்கிரஸே இருக்காது இருந்து பயன் இல்லை ஒரு வேலை இங்கே ஏதாவது எதாவது நினச்சிருக்கலாம் வருகின்ற தேர்தல் அவங்களாவது காங்கிரஸாவது மதித்து தடவை வாய்ப்பு போச்சு இந்த பாரதிய ஜனதா மாதிரி கட்சிகள்லாம் சேர அன்னைக்கு செய்தும் அதுக்கப்புறம் செத்தாக கூட செய்தி வருமானு தெரியாது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் மூணு தடவை தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்துச்சு வருகிற பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் அது சம்பந்தமாக கருத்து எப்படி இருக்கும் எப்பவும் போல இருக்கும் வாக்கு எந்திர வச்சுக்கிட்டு வாக்குச்சு இது பண்ணும்போது அது எதையுமே மக்கள் கையில் இருக்காது ஒரு பொத்தான ஆளுக்குன்னா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அங்கே விளக்கு எரியும் நானூறு இடம் முந்நூற்றி எண்பத்தி மூணு இடம் ஜி நாங்கள் வெல்லுவோம்னு ஐயா அமித்ஷா சொல்லும்போது எல்லாரும் என்ன இப்படி சொல்கிறாருன்னு நினச்சாங்க சரியாக முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இடம் பண்ணுறாங்களே இப்போ நானூறு ஒரு இடங்கிறாங்க நீங்கள் வேணால் பாருங்கள் நானூற்றி அஞ்சு கூட வெல்வாங்களே வழியே அது குறையாது அவங்கக்கிட்ட இந்த கையில் நோட்டு பெட்டி இந்த கையில் ஓட்டு பெட்டி நம்ம எல்லாரும் அவங்களுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் முட்டி இவர் என்ன பண்ண முடியும் போவான்னு அழைப்பு வரும் அழைப்பு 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 வராமல் என்ன செய்ய பேசுவாங்க அதெல்லாம் வந்து பொது மேடையில் கூப்பிடுவாங்க தனிப்பட்ட முறையில் சந்திப்பாங்க அவங்களும் ரகசியமாக வந்து சந்திப்பாங்க நாமளும் அதை அதுக்கு காக்கணும் இல்லைன்னா அது மனித மாண்பு உங்களுக்கு தெரியும் நான் வேட்பாளரை வச்சு தனியாக போட்டியிடும்போது அப்போ நீங்கள் முடிவெடுத்துடணும் அவர் தனியாக தான் போட்டிடுவாரு ஆனாலும் பேசத்தான் செய்வாங்க அது இவங்க வந்து பேசுனாங்க அவங்க வந்து பேசுனாங்கங்கிறது நாகரிகமாக இருக்குமா இது என்ன என்னை மன்னார்குடியில் கேட்டாக மயிலாப்பூரில் கேட்டாக மாயவரத்தில் கேட்டாக கூறி வியாபாரம் பார்க்குற வேலையை இதை இதுதான் இப்போ பேசுங்க வாக்குச்சீட்டு முறையை அறிவார்ந்த பெருமக்கள் இந்த நாடுங்களும் ஆங்காங்கே தன்னார்வ அமைப்புகள் தேர்தல் ஆணையத்துக்கு முன்பு கூட போராடி எங்களை சுட்டுக்கூட கொள்ளுன்னு சொல்லி போராடினதில் தலைமை தேர்தல் அதிகாரியே சொல்கிறார் ஓய்வு பெற்றவர் ஆமாம் இதுக்குள்ளே தவறு செய்ய நடக்க வாய்ப்பு இருக்குது இப்போ நீங்கள் வெளிப்படையாக உன்ன புரிஞ்சுக்கணும் உலகத்தில் எந்த நாடுமே இந்த வாக்கு எந்திர முறையை பயன்படுத்தலை மூணு நாடுகள் தான் பயன்படுத்திக்கின்றது இந்த நைஜீரியா பங்களாதேஷ் பெரிய நாடு இந்தியா இதில் பங்களாதேஷை விட்டுருச்சு கைவிட்டுட்டு அண்மை நடந்த தேர்தலில் வாக்குச்சிட்டு முறைக்கு போயிடுச்சு இந்த நைஜீரியாவும் இந்தியாவும் ரெண்டுமே ஊழலில் பெருத்து திளைத்த நாடு இந்த வாக்கு எந்திரத்தை நமக்கு தயாரித்து தர்ற மைக்ரோ எலக்ட்ரானிக் சிட்டுமுறை ஜப்பான் நிறுவனம் அதான் தயாரித்து தருது இந்தியன் எலக்ட்ரானிக் கார்பரேஷன் சேர்ந்து தயாரிக்கிறாங்க ஆனால் ஜப்பானே ப நமக்கு தயாரித்து தர்ற நாடே பயன்படுத்துறதில்லை ரஷ்யா பயன்படுத்துகிற சீனா பயன்படுத்துறதில்லை அமெரிக்கா பயன்படுத்துறதில்ல ஐம்பது மாகாணங்கள் ஐம்பது மாகாணத்துக்கு ஐம்பது நேரம் வித்தியாசம் இருக்குது அது பத்து நாள் பத்தே கால் பத்தரை பதினொன்று இப்படி அவனே காலையில் ஆரம்பித்து இரவில் மாலையில் முடித்து எண்ணி கைகிட்டே எண்ணி வந்தால் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டுன்னு இந்த பொழுது முடிஞ்சால் அடுத்த பொழுது கிளம்புறதுக்குள்ளே சொல்லிடலாம் நீ உரையாற்று நீ தான் அமெரிக்கன் பிரசிடென்ட் அவனே டிஜிட்டல்னு பீத்திக்கிறில்ல நீங்கள் எண்ணியல் இந்தியான்னு பீத்துறீங்க அப்படி அப்படியே டெவலப்புங்கிறீங்க டிஜிட்டலுங்கிறீங்க தட்னா சொல்ல போகுது நீங்கள் பாருங்கள் இந்த வாக்குப்பதிவு முடிஞ்சு இப்போ நாற்பது நாளை குறையாமல் பெட்டி பள்ளிக்கூடத்தில் பிடி கிடக்கு கிடக்குமா கிடக்கு புரியுதா இதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் எத்தனை தேர்தல் இருந்தாலும் பெட்டியை பிடிதணும் அப்படிங்க அப்படி இந்த முறை ஒளியனை நான் இதுக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறேன் பெருமக்கள்கிட்ட கேட்குறேன் ஏன் தங்கச்சி என் தம்பியல் தேர்வு எழுத போகும்போது என் தங்கச்சி போகும்போது நீ மூக்குத்தியே கிளற்றியில் ஏன் கலெக்ட்ரா நீட்டு எழுத போகும்போது மூக்குத்தியே எவ்வளோ பெருசு இருக்கும் இந்த மூக்குத்திக்கெல்லாம் விட்டு கொண்டு போயிட முடியும்னு நீ கழட்ட சொல்கிறேன் தோடு எவ்வளோ பெருசு கழட்ட சொல்கிறேன் உள்ளாடே கழட்ட சொல்கிறேன் தலைமுடியை விரித்து விடுறேன் ஒரு வேளை சுடிதார் இதுவரை போட்டதுனா இங்கே கையை வெட்டுறேன் இவ்வளவு சோதிக்கிற நீ அதில் விட்டு கொண்டு போயிட முடியுங்கிற ஒரு மூக்கத்தி எவ்வளோ இருக்கும் பாருங்க எந்த எந்திரத்துக்குள்ளே ஒன்றும் செய்ய முடியாதுன்ற சந்திரமன் இருந்துக்கு சந்திராயன் அனுப்பினியே அங்கே போய் அனுப்புனியா ஒரு இருந்து அனுப்புனியே இங்கே இருந்து அந்த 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 சந்திராயனை கட்டுப்படுத்தி இயக்கிற முடியுது அப்படின்னா நான் சீமான் அரணுள்ள இருக்க அவங்க அம்மாட்ட பேசுகிறத டெல்லியில் நீ ஒட்டு கேட்க முடியுதுன்னா பதிவு பண்ண முடியுதுன்னா இந்த வாக்குந்திரத்தில் ஒன்றால் ஹேக் பண்ணி பண்ண முடியாதா அப்புறம் என்ன நல்லாட்சி நேர்மையான நேர்மையாளன் மக்கள் சந்தேகிக்கிறாங்க தூக்கி போடுவா வாக் சீட்டு முறைக்கு வா தேர்தலே நேர்மையான முறையில் நடத்தலைங்கும் போது நேர்மையான ஆட்சி நடக்கும் அப்புறம் நீங்கள் ஏதாவது நிற்கிறீங்களா எம்எல்ஏ தேர்தல் வரும்போது தனியாக போய் நான் நிற்க முடியாதுல்ல எங்கள் கட்சி போட்டிவிடும் இளவங்கோடு ஐயப்பா பொன்முடியா இருக்காங்க அதெல்லாம் வைக்கும்போது தேர்தல் வைக்கும்போது உறுதியாக எங்கள் கட்சி போட்டிவிடும் ஒவ்வொரு இப்போ அடிப்படையில் ஒவ்வொரு கோரிக்கையாக தான் வைக்கிறோம் நம்ம இந்த சொல்றோம் இந்த வாக்கு எந்திரத்தை ஒழிச்சிட்டு வாக்கு சீட்டு முறைக்கு வாங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு சின்ன புதுசு புதுசாக எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம் எந்த ஒன்று முறையா நியாயமா நேர்மையா நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க எனக்கு நீங்கள் சொன்ன விதியே சட்டசபை பாராளுமன்றத்தில் ஒரு விழுக்காடு வாக்கு பெற்றிருந்தால் அந்த கட்சிக்கு கொடுத்துருந்த சின்னத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு எழுபத்தோரு வாட் ஓட்டு வாங்கியிருக்காரு ஒருத்தர் எரிவாயு எரிகாற்று காட்டு உருளை சின்னத்தில் அவர் ரெண்டு இடத்துல தான் போட்டிக்கிட்டு இருக்கார் கடந்த தேர்தல் என் சின்னத்தை எடுத்து அவருக்கு எப்படி கொடுத்த நான் வந்து தேர்தலில் நிற்கிறேன்னு சொல்லி போது தேர்தல் அறிவித்து பத்து நாள் கழித்து சின்னம் ஒதுக்குனேன் நீங்கள் தேர்தலே அறிவிக்காத போது அவருக்கு எப்படி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சின்ன தொகுதிக்கு எடுத்து கொடுத்தீங்க அவருக்கு எப்படி கொடுத்தீங்க இதெல்லாம் சேட்டை தானே அப்போ எங்கே நேர்மை இருக்குது எங்கே முறை இருக்குது எங்கே இருக்குது சும்மா நீங்கள் இதில் விகிதாச்சார அடிப்படைக்கு வாங்கினா வருவாங்களே அப்படின்னா எனக்கு இப்போ பத்து பதினஞ்சு உறுப்பினர் இருக்கணும் ஒவ்வொரு கட்சியும் வாங்கி இருக்கணும் இப்போது இவர் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு வாங்குறாரு இன்னொரு வேட்பாளர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஒரு வாங்கி வெல்றார் அவர் ஒரு உ உயிரிழந்துடுறார் உயிரிழந்துட்டாருன்னா நியாயமாக மக்களாட்சி சத்துவத்தில் அதிகமாக மக்கள் அங்கீகரிச்ச இவரை அங்கீகரித்து விட்டணும் இடைத்தேர்தலுங்கிறத நீக்கித்தான் இவர் இவரை நியமிச்சுட்டு இவரை கொண்டு வந்துட்டிங்கன்னா மக்களுக்கு செலவு மிச்சம் நேரம் மிச்சம் உங்களுக்கு புரியுது நான் சொல்கிறது புரியுது இப்போ இவர் இவர் வாக்கு அதிகமாக வந்து இவர் இறந்துட்டார் அப்போ அவர் இல்லை அடுத்த கட்டத்தில் வாக்கு வாங்கினவர் யார் இவர் வந்துடுறாரு தானாக வந்துடுறாரு இப்போ முதல் முதல் பரிசு வாங்கினவன் ஊக்கமருந்து சாப்பிட்ருந்தா அவரை நீ நிராகரிச்சிடுறேன் அவன் தகுதியில் வந்துடுறான் அப்போ முதல் பரிசு யார் ரெண்டாவதாக வந்தவன் அவனை தான் நீ அறிவிக்கணும் நீ மறுபடியும் இவ்வளவு வாங்கினவரை மதிக்காமல் அங்கீகரிக்காமல் தூக்கி வச்சுட்டு மறுபடியும் கருதலான்னு யார் காசு இடைத்தேர்தலில் திருவிழா மாதிரி நடத்துகிறாள் ஒரு மாதம் மக்களை மந்தை மாதிரி அடைச்சி வச்சு சோறை போட்டு சாராயத்தை கொடுத்து கூத்து போட்டு அவனுக்கு காசு கொடுத்து ஓட்டுக்கு ஐயாயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கொடுத்து அந்த முறையெல்லாம் மிச்சம் நேரம் மிச்சம் செலவு மிச்சம் ஆடி நடிப்பு தான் அது சும்மா ஒரு படத்தை நடிக்கிறேன் அதனால் வச்சுருக்கேன் வேறு என்ன செய்யுது நன்றி சார்